கமலை தூக்கி வளர்க்கிற வாய்ப்பு எனக்கு கிடைச்சிது. அப்போவே அவன் துரு துருன்னு இருப்பான். அவருடைய கதாநாயகன் வந்து ஜெமினி கணேசன், கதாநாயகி சாவித்திரிமா, பாக்கி எல்லாருமே பெரிய பெரிய ஆர்டிஸ்ட்டு. ஆகவே அந்த படத்தில் நான் உதவி இயக்குநராக பணியாற்ற ஆரம்பித்தேன். கமலுடைய சுறுசுறுப்பை பார்த்து விளையும் பயிர் முளையிலேயே தெரியும்.
நீங்க அதை உணர்ந்தீங்க. கமல் அப்ப பார்க்கும்போது உணர்ந்தீர்கள்.
அப்பவே சொன்னேன். ஏன்னா 10 பசங்க இருந்த அந்த படத்தில் 10 பசங்களில் ஷூட்டிங் முடிஞ்சுன்னா பாக்கி பேரெல்லாம் ஆட்டம் போடுவான். ஷாட்டு முடிஞ்சோடனே இவன் மட்டும் காண போயிடுவான். அவ்வளோ பெரிய ஸ்டுடியோவில் தேடி பிடிக்கணும் எங்கே இருக்கான்னு. இந்த தேட்டரில் இருப்பான்,
படம் பார்த்துட்டு இருப்பாரு.
பிரிவி தேட்டரில் படம் பார்க்க உள்ளே விட மாட்டாங்க. அவன் என்ன ஐடியா பண்ணி ஆப்ரேட்டர்கிட்ட போய் என்னை தூக்கி வச்சு படம் காட்டுமான். ஆப்ரேட்டர் தூக்கி வச்சு ஆப்ரேட்டர் பார்க்குற கண்ணாடி வழியாக படம் பார்ப்பான். படம் பார்த்துட்டு என்ன போய் சத்த என்னடா பண்ண எங்கடா பண்ணான்னு கேட்டால் நான் எங்கே போகணும்னு சொல்கிறேன்னு சொல்லிட்டு அதை நடித்து காட்டுவான். அது பாட்டாக இருந்தாலும் டைலாக்காக இருந்தாலும் எல்லாத்தையும் நடித்து காட்டுவான். அப்போவே முடிவு பண்ணுறேன், இந்த பையன் எங்கேயோ போக போகிறான்டான்னு. அந்த மாதிரி கமல் வந்து ஆரம்பத்திலேருந்து கற்றுக்கிற எண்ணத்தோடய 4 வயசுல வந்தான். அவன் கற்றுக்கிட்டான். ஆகவே அதனுடைய வெற்றி சும்மா இல்லை. அந்த வெற்றி கமல் சினிமா சினிமா சினிமான்னு வாழ்ந்து தன் மூச்சே சினிமா தான்.